அன்பு உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். Today lunch box recipe video தான் பார்க்க போகிறோம். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங் எழுந்தோடனே பார்த்திங்கன்னா கிளைமேட்டுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. மழை வர மாதிரி இருந்தது கிளைமேட்டு. கரண்ட்டுமே வந்து அடிக்கடி ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வந்துகிட்டே இருந்தது. இங்கே மார்னிங் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் மட்டும் நான் வடித்து வச்சுருவேன். 8 o'clock மேலே தான் வந்து என்ன சாப்பாடு செய்கிறதுன்னே டிசைட் பண்ணுவேன். தம்பி அப்போ எழுந்திரிச்சோடனே அவன் என்ன கேட்குறான் அப்படின்ட்டு அவனுக்கு பிடிச்ச டிஷ்ஷும் செய்வேன். அவனுக்கு வந்து தயிர் சாதம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இன்றைக்கி தயிர் சாதம் தான் செஞ்சேன். அவன் தெரிஞ்சு அழுவான். அதனால் அவனுக்காக ஒரு பீட்ரூட் மட்டும் எடுத்து ஃப்ரை பண்ணி அவனுக்கு ஒயிட் ரைஸும் பீட்ரூட்டும் நான் வந்து வச்சு அனுப்பிட்டேன். ஹஸ்பண்டுக்கு தயிர் சாப்பாடு வந்து லஞ்சுக்கு கொடுத்துட்டேன். இந்த காலையில் 6:30 to 9 வரைக்குமே ஒரே பரபரப்பாக தான் போகும். இதுக்கு மேலே பாப்பாவை வந்து பால்வாடிக்கு ரெடி பண்ணி பாப்பாவுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு பாப்பாவை ஸ்கூல் அனுப்பணும். அதுக்கப்புறம் இது வரைக்கும் உழப்பின எல்லா பாத்திரத்தையும் கழுவி வீடு நீட் பண்ணணும். இன்றைக்கி நீங்கள் என்ன லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செஞ்சீங்க? உங்களுக்கு இந்த நாள் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.